பாமக தலைவர் பதவியிலிருந்து அன்புமணி நீக்கப்பட்டு ராமதாஸ் மீண்டும் தலைவராக பொறுப்பேற்றுள்ளார். தற்போது தொலைபேசி வாயிலாக நம்மோடு மூத்த பத்திரிகையாளர் திரு ரவீந்திரன் துரைசாமி இணைகிறார். வணக்கம் திரு ரவீந்திரன் துரைசாமி. பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய செயல் தலைவராக அன்புமணி நீடிப்பார், நான் தலைவராக பொறுப்பேற்றுக் கொள்கிறேன், இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் இளைஞர்களை வழிநடத்துவதற்காக இந்த முடிவை எடுத்துள்ளேன் என்று ராமதாஸ் அறிவித்துள்ளார். உங்களுடைய பார்வை?
நான் பத்திரிகையாளர் இல்லை, அதை திருத்திக்கிடுங்க. அடுத்த கட்டம் இது அவங்களுக்கு நடக்கக்கூடிய ஈகோ போராட்டம், கூட்டணி சம்பந்தமா எதுவும் இல்லை. கூட்டணி சம்பந்தமா இன்னைக்கு முடிவெடுக்க வேண்டிய அவசியமே இல்லை. ஏன்னா கூட்டணி சம்பந்தமா அன்னைக்கு எடுத்த முடிவே தேசிய ஜனநாயக கூட்டணியா அதிமுக கூட்டணியாங்கிறது தான். அதுல ரெண்டோரும் சேர்ந்து எடுத்த முடிவு தான் தேசிய ஜனநாயக கூட்டணி. இன்னும் சொல்ல போனா எடப்பாடி பழனிசாமிக்கு அரசியல் வீழ்ந்தாதான் தன் மகன் நாளைக்கு சிஎம் ஆக முடியும்னு டாக்டர் ராமதாஸ் எடுத்த முடிவு தான். அதனால இந்த கூட்டணி முடிவு அது இதெல்லாம் ஐயநாதன் சகோதரர் சொல்றதெல்லாம் வந்து எனக்கு சரியா தோணல. ஈகோ வார் நடக்குது. இந்த கட்சியை யார் கண்ட்ரோல் பண்றது? நான் கண்ட்ரோல் பண்றதா அன்புமணி?
இல்ல, அந்த ஈகோ அந்த ஈகோ போரே வந்து பாஜகவோடு யார் சேர்வது, எப்படி சேர்வன்ற ஒரு அதனால தான் ஏற்பட்டதுன்ற மாதிரி சொல்லப்படுது இல்லையா?
இல்ல, அது இல்ல. ஏன்னா அந்த ஈகோ போர்ல வந்து முகுந்தனை கொண்டு வர்றது அன்புமணி ராமதாஸுக்கு பிடிக்கல.
ம்
முன்ன முன்னாடி வெற்றிக்குமரன் ஜி கே மணிக்கு மகன் வெற்றிக்குமரனை கொண்டு வந்தது பிடிக்கல. அப்போ வந்து வெற்றிக்குமரனை வந்து நீக்க வேண்டிய சூழ்நிலை ஆச்சு. இத்தனைக்கும் வெற்றிக்குமரன் வந்து பெண்ணகரம் தொகுதியில கட்சியை ரெண்டாவது இடத்துக்கு கொண்டு வந்த ஒரு பவர்ஃபுல் கேண்டிடேட்டா நின்னவர். இப்பொழுது முகுந்தனை அந்த அன்புமணி இருந்த இடத்துல கொண்டு வர்றதுக்கு அன்புமணிக்கு பிடிக்கல. தெளிவா சொல்ல சொல்லணும்னா டாக்டர் ராமதாஸ் அவர்கள் தன் குடும்பத்தில் தன் மகன் அன்புமணிக்கு மட்டுமல்ல, மகள் மகளோட மகன் முகுந்தனுக்கும் முக்கியத்துவத்தை கொடுத்த கொடுக்க நினைக்கிறார். அது வந்து அன்புமணிக்கு ஏற்றுக்கொள்ளப்பட படுறதில்லை. கட்சியை நாளைக்கு யார் கண்ட்ரோல் பண்றதுங்கிறது தான் முக்கியமே தவிர கூட்டணிங்கிறது முக்கியமல்ல. கூட்டணி நான் சொல்றேன், அந்த முடிவு சரி, அந்த முடிவு அன்புமணி தான் எடுத்தாரு, ராமதாஸ் எடுக்கலைங்கிறதுக்கு என்ன ஆதாரம் இருக்கு? நான் இந்த ஐயநாத சோதருக்கே சொல்றேன், எடப்பாடி பழனிசாமியை வீழ்த்தினாதான் எதிர்காலத்துல தன் மகன் அன்புமணி முதலமைச்சராக வர முடியும்னு ராமதாஸை எடுத்த முடிவு தான் தேசிய ஜனநாயக கூட்டணிக்குள்ள பாமக இடம்பெற்ற முடிவுன்னு சொல்றேன். அது நமக்கு யூகத்தின் அடிப்படையில தான் சொல்ல முடியுது. இது தெளிவா தெரிகிறது. தமிழ்குமரன் விவகாரமும் முகுந்தன் விவகாரமும் ரெண்டையும் அன்புமணி ஏத்துக்கல. காரணம், எதிர்காலத்துல முகுந்தன் வந்து ஒரு பெரிய தலைவரானா தன்னுடைய இருப்பு பாதிக்கப்படும் நினைக்கிறாரு. அது வெளிப்படையாவே அதுல தகராறு வந்ததை நம்ம அந்த பொதுக்குழுவிலே நம்ம பார்த்தோம். ஸோ அந்த ஈகோ யுத்தத்துல ராமதாஸ் வந்து முழுக்க கட்சியை தன்வசம் படுத்து, அப்கோர்ஸ் கூட்டணியும் ஒரு இதாட்டு முடிவு பண்ணிக்கலாம். கூட்டணியும் ஒரு அம்சம் தான், யாருக்கு கேண்டிடேட்டுங்கிறது இன்னொரு அம்சம், கட்சியில யார் யார் என்ன பொறுப்புல இருக்குங்கிறது அடுத்த அம்சம். மொத்தத்துல கட்சி ஏன் கண்ட்ரோல்ல இருக்கணும், நான் தான் இந்த கட்சிங்கிறத ராமதாஸ் வந்து நிலைநாட்டாரு. அதை அன்புமணி ஏற்றுக்கிட்டு போறதுதான் நல்லது.
நான் கூட்டணி விஷயத்தை பொறுத்தவரை மீண்டும் சொல்றேன், அன்புமணிக்கும் ராமதாஸுக்கும் கருத்து வேறுபாடு இருந்தது ஒரு நாடகம் தான் நான் கருதுறேன். ரெண்டு பேரும் சேர்ந்து எடுத்த முடியுதாங்கிறது என்னுடைய ஆணித்தரமான கருத்து. எது எப்படி இருந்தாலும் கூட்டணியோ கட்சி நிர்வாகிகளோ யாருக்கு டிக்கெட் என்பதோ யாருக்கு என்ன பதவி என்பதையோ ராமதாஸ் உழைச்சி உருவாக்கின கட்சி, ராமதாஸ் கருத்தை அன்புமணி ஏற்றுக்கிட்டு போறதுதான் அந்த கட்சிக்கு நல்லது, கட்சியின் எதிர்காலத்துக்கு நல்லது, அன்புமணியின் எதிர்காலத்துக்கு நல்லது. காரணம், அன்புமணி தான், ராமதாஸ் தான் கட்சி. அன்புமணியை கொண்டு கொண்டு வந்ததே டாக்டர் ராமதாஸ் தான். வாரிசுகளை கட்சியில ஈடுபடுத்த மாட்டேன்னு சொன்னாரு. அவர் எனக்கு இந்தி படி, கம்ப்யூட்டர் படி, நீ தான் அடுத்த ராஜ்யசபா எம்பின்னு எனக்கு ப்ராமிஸ் பண்ணியிருந்த அன்னைக்கு நான் பாமக செய்தி தொடர்பாளராக, அரசியல் தலைமை குழு உறுப்பினராக, துணைத் தலைவராக இருந்தேன். எனக்கு அந்த தொண்ணூத்தெட்டு அதிமுக பாமக கூட்டணியை உரு உருவாக்கி கொடுத்து கட்சியை காப்பாற்றணுங்கிற அடிப்படையில் எனக்கு ப்ராமிஸ் பண்ண பதவியை கூட தன் மகன் அன்புமணி வரும்போது அவரை வாரிசா முன்னிறுத்தி அவருக்கு அந்த பதவியை கொடுத்து ஒவ்வொரு கட்டத்திலையுமே வந்து அன்புமணியை வளர்த்து விட்டது டாக்டர் ராமதாஸ் தான். டாக்டர் ராமதாஸ் இல்லைன்னா அன்புமணி இல்லை. இன்னைக்கும் டாக்டர் ராமதாஸ் தான் பாமக தொண்டர்களால் மதிக்கப்படக்கூடிய தலைவராக இருக்கிறாரு. எனவே டாக்டர் ராமதாஸின் கருத்தை ஏற்றுக்கொண்டு அன்புமணி போறதுதான் அன்புமணிக்கு நல்லது. நீரடித்து நீர் விலகுவதில்லை. இதுல ஒரு பிளவுங்கிற சூழ்நிலை வராம காப்பாற்ற வேண்டிய கடமை அன்புமணிக்கு தான் இருக்குது. அப்படி ஒரு பிளவு வந்துன்னா பாமக மேலும் பலகீனப்படுங்கிறதான் என்னுடைய ஆணித்தரமான கருத்து.
இன்றைக்கு வந்து பார்த்தோம் என்றால் பாஜக அதிமுக கூட்டணி அமைப்புக்கான வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்லப்படுது. மாநில தலைவரை மாற்றம் செய்யப்படுவதற்கான வாய்ப்புகளும் இருக்கு அப்படின்ற ஒரு கருத்துக்கள் பரவி வருது. இந்த நிலையில பாஜக கூட்டணி குறித்து கேட்கும்போது நான் தலைவர் அப்படின்னு சொல்லும்போது ராமதாஸ் அவர்கள் என்ன முடிவெடுக்கிறதுக்காக காத்திருக்கிறார் அப்படின்னு நம்ம எப்படி பார்த்துக்கலாம்? இதை எப்படி நம்ம பார்க்கறது?
கூட்டணி முடிவை ராமதாஸ் கடைசியில தான் எடுப்பாரு. இன்னும் எட்டு மாசம் இருக்குது. கூட்டணி முடிவெல்லாம் எப்பவுமே வராது. நம்ம ஊடகத்துல பரபரப்புக்கு பேசிக்கலாமே தவிர தேர்தல் தேதியே அறிவிக்கப்படலாத சூழ்நிலையில கூட்டணி முடிவுகள் இப்போ வராது. திமுக கூட்டணி ஒன்னா இருக்காங்கன்னா அவங்க வெற்றி பெற்ற கூட்டணி இன்டாக்டா இருக்கிறாங்க. வெற்றி தொடர் வர அவங்க ஒரே கூட்டணியா தொடருவாங்க.
இல்லை, ஒரு யூகத்தின் அடிப்படையில் யூகத்தின் அடிப்படையில் ராமதாஸ்க்கு பாஜகவோடு சேர்வதற்கு இணக்கம் இல்லை அப்படின்னு சொல்லும்போது இன்னைக்கு பாஜகவும் அதிமுகவும் சேரும் பொழுது அந்த இடத்துக்கும் ராமதாஸ் அவருக்கான வாய்ப்புகள் இருக்குமா?
ஏன்னா அவங்க ராமதாஸ் வந்து இப்ப முடிவு பண்ண மாட்டாரு. அப்ப வட தமிழகத்துல அவரு இதே எடப்பாடியை களத்துக்குள்ள வர முடியாம பத்து புள்ளி அஞ்சை பற்றி துணிச்சலா கருத்து சொல்ல முடியாம கோலத்தனமா எடப்பாடியை களத்துக்குள்ள வர வர முடியாம தன்னோட வில் பவரால அரசியல் ரீதியாக அண்ணாமலை துணையோடு விரட்டியவர் டாக்டர் ராமதாஸ். முப்பது சதவீத வாக்கு விக்கிரவாண்டி இடத்துல நின்று சாதிச்சு நிற்கிறாரு. வட தமிழகத்துல ராமதாஸ் இல்லைன்னா போலரைசேஷன் வந்ததுன்னா ராமதாஸ் அல்லது திருமாவளவன் ரெண்டு அணியில ஒரு அணியில இடம் பெற முடியாதவங்க மூணாவது தான் போக நேரிடும்ங்கிறத விக்கிரவாண்டி இடைத்தேர்தல நிரூபித்தவர் ராமதாஸ். ஸோ அவரு தனக்கு அந்த பவர் இருக்குது. இந்த பவரின் அடிப்படையில கடைசியா நம்ம கூட்டணியை முடிவு பண்ணிடலாம், நம்மளை மீறி வட தமிழக அரசியல் நகராது, அது நகராது என்பதை புரிஞ்சுதான் நம்ம கிட்ட மூணாவது பேரக்கூடாதுன்னு எடப்பாடி பழனிசாமி களத்தை விட்டு C V Shanmugam, K P Munusamy எல்லாம் ஓடுனாங்க. நாம இதுல பவர்ஃபுல்லா இருக்கும், இதை விட்டுறக்கூடாது, கடைசியில முடிவு பண்ணணும் தான் ராமதாஸ் நினைப்பாரு. அவருக்கு அந்த பவர் விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் கொடுத்திருக்குது. அதனால அவசரப்பட்டு ராமதாஸ் கூட்டணியை முடிவு பண்ண மாட்டார், வில் பவரோட இருப்பார். ஒருவேளையில ராமதாஸுக்கு will power தன்னோட மகன் அன்புமணிக்கு இருக்காதுன்னு அவர்
ஒரு தீவிர கால அரசியல் விமர்சகராக உங்களுடைய பார்வைகளை பதிவு செய்தமைக்கு நன்றி திரு ரவீந்திரன் துரைசாமி.